நடுவர் அவர்களே, ரொம்ப ஒரு அருமையான இன்றைய சூழ்நிலையிலே இருக்கக்கூடிய இளைய தலைமுறையினருக்கு ஏன் எல்லாருக்குமே தேவையான ஒரு தலைப்பை இன்னைக்கு நான் அலசுறதாக உணர்கிறேன். ஸ்மார்ட் போன்னு சொல்லக்கூடிய அந்த ஆண்ட்ராய்டு போன் இருக்கு இல்லையா, உலகத்தையே உள்ளங்கைக்குள்ளே கொண்டு வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு கருவி அறிவியலால் வழங்கப்பட்டிருக்கிறது. அதை கையாள தெரியாமல் அதிலே சிக்கி தவிப்பது ஆண்களா பெண்களா என்பதுதான் கேள்வி. எனக்கு முன்னாடி பேசின வேதநாயகியாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி பேசிய மருத்துவர் ஐயாவாக இருக்கட்டும், சமூகம்ங்கிறது என்னன்னா சமூக வலைதளம்ன்றதுனால நான் சொல்றேன், குடும்பம்ங்கிறது சமூகத்தினுடைய மிகச்சிறிய ஒரு அமைப்பு. அந்த குடும்பத்துக்குள்ளேயே ஒட்டாம குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய உறுப்பினர்களையே புரிந்து கொள்ளாமல் இருக்கக்கூடிய இளம் பெண்கள், அல்லது குறிப்பாக எல்லா நிலையிலும் இருக்கக்கூடிய பெண்கள், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மற்றவர்களையும் ஆண் நண்பர்களையும் எப்படி கையாள தெரியாமல் திணறுகிறார்கள் என்பதை தெரிவிப்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி என்று நான் நினைக்கிறேன். அப்படிதான் இருக்குது. ஏன்னா சிலந்தி வலை கூட கண்ணுக்கு தெரியுங்க, இணையதளத்தில் இருக்கக்கூடிய வலைகள் நம்முடைய கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த குழந்தைங்க அதுல போய் விழுந்துடுறாங்க. அந்த மொபைலை கையாள தெரியுது, ஆனா மொபைலுக்குள்ள ஊடி வரக்கூடிய ஆண் நண்பர்களை இந்த பிள்ளைகளுக்கு கையாள தெரியல. இந்த பொம்பளை பிள்ளைங்க ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க பாத்தீங்களா, குடும்ப குரூப்புகளுக்குள்ள இருந்துகிட்டு திடீர்னு டென்ஷன் ஆனா ஒரு ஸ்டேட்டஸ், முந்தா நேத்து நான் எந்த நாயையும் நம்பி வாழல, ஒரு அக்கா வச்சிருக்கு. உடனே எங்கிருந்து பதிலுக்கு, நீ யார சொல்ற? நான் உன்னைய சொல்லல, நான் பொதுவாத்தான் நான் ஸ்டேட்டஸ் வச்சேன். இல்ல எனக்கு தெரியும் நீ யார சொல்ற, நீ எதுக்கு தேவையில்லாம உள்ள வந்து குறைக்கிற, நான் உன்னைய சொல்லல. அப்ப குறைக்கிறேன்னு சொல்ற, நீ என்னையத்தான் நாயின்னு சொல்ப, நீ ஏன் உன்னைய நாயினேனா நான் ஒன்றும் செய்ய முடியாது. இது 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 போதாத குடும்பம் சீரழிகிறதுக்கு? ஒரு ஆள் சிக்கினது மட்டும் இல்லைங்க, எல்லாருமே சேர்ந்து சீரழிகிறாங்கன்னு சொல்றேன். யுவதிகளை பற்றி கேட்கவே வேண்டாம். அவங்க அந்த வலைதளத்துக்குன்னு சில, அந்த சமூக வலைதளத்துக்குன்னு சில ஸ்லாங்ஸ் இருக்கும், அதை நம்மளும் வலுக்கட்டாயமா சொல்லணும். இந்த அண்ணன் பிடிஎஸ் பத்தி சொன்னார்ல, உடனே நம்மளும் சொல்லணும், அம்மா சொல்லுங்கம்மா, சராங்கியோ சராங்கி, என்ன கையில சிறங்கு வந்திருக்கா, சராங்கியோ சராங்கியோன்னு சொல்லுங்க, சொன்னா தான் விடுறாங்க. அது கூட பரவாயில்லை நடுவர்களே. இதை ஏதாவது ஒன்றை போட்டுட்டு உடனே ஒரு ஃபோட்டோ எடுக்கணும். So beautiful, so elegant, just looking like wow அப்படின்னு அவங்களுக்கு சொல்லணும். நம்ம ஒரு பத்து தடவை இதை சொல்லணும், நீயும் சொல்லு நீயும் சொல்லுன்னு. அந்த வலைதளங்களுக்குன்னு சில உருட்டுகள் இருக்கு, அந்த உருட்டுகளை நம்மளும் உருட்டுனா தான் அந்த பிள்ளைங்க விடுதுங்கிறேன் நான். ஒரு புள்ளி விவரம் சொல்லுதுன்னு, ஒரு வருஷத்துக்கு இருபத்தி ஏழு சதவீதம் ஜீரோ கிரைம், புதிய குற்றங்கள் இந்த சமூக வலைதளங்கள் வாயிலாக வருதான். இது எல்லாம் சிக்கிக்கிறது யார் தெரியுமா? பெண்கள் தான். என்ன பிரச்சனைன்னு வெளியில அடுத்தவங்க கிட்ட சொல்லக்கூட முடியாத சிக்கல்கள் இங்க இருக்கு. நான் மோசமான விஷயங்களை விட சில நல்ல விஷயங்களை பகிர்ந்துட்டு போறேன். அறம்னு சொல்லி ஒரு தம்பி வச்சுக்கிறாரு. அதனுடைய வேலை என்ன தெரியுமா? அந்த யூடியூபரோட வேலை, எங்கேயாவது யாருன்னே தெரியாம அனாதை பிணங்கள் இருந்தா அவங்கள எடுத்து உரிய சரியான மரியாதையோடு அடக்கம் செய்யக்கூடிய ஆண் பிள்ளைகள் இருக்காங்க. இப்படி ஒரு பொம்பளையை காட்டிருங்க அடுத்து வந்த கவிஞர்.
இன்னொரு ஆள் இருக்காருங்க, அதை பார்த்த உடனே ரெண்டு சொட்டு கண்ணீர் வந்துடும். கிறுக்கு பைய மனசுங்க. அந்த யூடியூபர் பேரு கிறுக்கு பைய மனசு. எங்கெல்லாம் மனநலம் சரியில்லாத ஆண்களும் பெண்களும் இருக்கிறார்களோ, ஆடை கரப்போடு அழுக்கான ஆடைகளோடு ஒரு ஆறு வருஷம் ஏழு வருஷம் சடப்பிடிச்சு போயிருக்கும் பார்த்தீங்களா. நம்ம வீட்டில் காணா போயிட்டாங்க, இவங்க பெரியப்பா போய் பத்து வருஷம் ஆகுது, பாவம் எங்க இருக்காரோ அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா யாருன்னே தெரியாத அவங்கள கண்டுபிடிச்சவங்க ஒரு இதெல்லாம் பார்க்குறேன், ஒரு அம்மா அந்த பையன் மூஞ்சிலே சப்பு சப்பு சப்புன்னு அடிக்குது, சிரிச்சுக்கிட்டே வாங்குறாரு. அப்படி ஒரு பொம்பளை பிள்ளைய நீங்க காட்டுங்க, அருவருப்பு படாம அந்த மூக்கொழுகுன அந்த அந்த அழுக்கு பிடிச்ச அந்த சடை பிடிச்சு போன அந்த பேன் பிடிச்சு போன அந்த முடியை பொறுமையா வெட்டி கையில ஒரு கிளவுஸை போட்டுக்கிட்டு அவங்களுக்கு ஷாம்பு போட்டு குளிப்பாட்டி பத்து வருஷமா கலட்டாம இருந்த ட்ரெஸ்ஸை மாத்தி இப்போ ஓகேயா, இப்போ உங்களுக்கு ஓகேயான்னு கேட்ட கிறுக்கு பையன் மனசு மாதிரி ஏதாவது ஒரு கிறுக்கி மனசை காட்டுறதுங்க பாத்துடலாம். நம்ம வேதநாயகி முடியுமா? ஒரு கிறுக்கி மனசை காட்ட முடியுமா? இப்படி இருக்கிறாங்கங்க. அது மட்டும் இல்லை, இன்னொருத்தன் இருக்காங்க, அவன் முகத்தையே காட்ட மாட்டான். அந்த பையன் ஹெல்மெட்டு அவன் பேரு, முகத்தையே காட்ட மாட்டாரு. எங்கேயாவது ரோட்டோரமா உட்காந்துருப்பாங்களே, எந்திரிச்சு பிச்சை கேட்கறதுக்கு கூட வாய்ப்பு இல்லாமல் உட்காந்துருப்பாங்களே, அவங்ககிட்ட மெல்ல போய் தாத்தா அவங்களுக்கு என்ன வேணும்? எனக்கு என்னையா வேணும்? நீ யாரு? நான் யாரா வேணா இருந்துட்டு போறேன், உங்க பிள்ளையா இருக்கேன், உங்க பேரனா இருக்கேன், என்ன வேணும்னு சொல்லுங்க. ரொம்ப நாளா சுட சுட ரெண்டு இட்லி சாப்பிடணும்னு நினைக்கிறேன் ஐயா, சூடு ஐயா சாப்பிட்டு ரொம்ப நாளா அது சாமி, நாலு இட்லியை வாங்கி கொடுத்து ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுத்துட்டு என்ன வேணாலும் கேளுங்க, டெய்லி காலையில பதினோரு மணிக்கு இப்படி கூட தான் போவேன்னு முகத்தை காட்டக்கூடாதுன்னு ஒரு ஹெல்மெட்டுக்காரன் இருக்கான்ல, அது மாதிரி ஒரு ஆளை காட்டுங்க பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்ல தெரியாத ஆளுகள்லாம் சர்ப்ரைஸ் பண்ணுங்க, என்னத்தை உன்னைய சர்ப்ரைஸ் பண்ண, எப்படி இப்படி வீட்டில் வெளியே விட்டுருக்காங்கன்னே தெரிய மாட்டேங்குது. இந்த மாதிரியான சிக்கல்கள் ஆண்களிடத்துல இல்ல. நடுவர் அவர்கள் சொன்னாங்க இல்லையா, டைவர்ஸ் பிஃபோர் டைவர்ஸ்னு, அதை பதிவு பண்ணது ஆண் பிள்ளைகள் இல்லை, பெண் பிள்ளைகள். இன்னைக்கு ட்ரெண்டா போயிட்டு இருக்கிறது எது தெரியுமா? ஹவுஸ் ஹஸ்பண்டு. எங்க இருக்கு தெரியுமா இந்த சேனலு? ஸ்ரீவில்லிபுத்தூர்ல. ஆமா, ஹவுஸ் ஹஸ்பண்ட். ஏற்கனவே ஆண்டாள் நாச்சியாருக்கு கோதை பிறந்த ஊர், கோவிந்தன் வாழும் ஊர். அண்ணன் வந்து கோயம்புத்தூர்ல வாக்கப்பட்டிருக்க மாதிரி அங்க வந்து ரங்கமன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் வாக்கப்பட்டிருக்கிறார். தமிழ் ஐயான்னு ஒண்ணு இருக்குங்க. நானே தமிழ் அம்மா தான். எத்தனை விஷயங்களை நான் பள்ளியில சொல்லித்தரேன், கல்லூரியில சொல்லி தந்திருப்பேன், மேடைகள்ல பேசுறேன். சின்ன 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 ஒற்று பிள்ளை எப்படி மாத்தணும், மயங்கொலி பிள்ளை எங்கன வருது, அவ்வளவு புரியுற மாதிரி எதெல்லாம் தனித்தமிழ் சொற்கள் என்று சொல்லி கொடுத்திருக்கிறார். ஏதாவது ஒரு தமிழம்மாவை காட்டுங்களேன், நான் ஒரு தமிழம்மாவே கேட்கிறேன். அப்படி இல்லையே. சமையலை பத்தி எத்தனை பேர் போட்டு சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் சொன்னாலும் வாங்க மக்களை இன்னைக்கு எளிமையா சமைக்கிறதை பார்க்கலாம், அமெரிக்கால இருந்துன்னு ஒருத்தர் போடுறாரு, அதை விட பிரமாதமான ஒரு எளிமையான சமையலை நீங்கள் பார்க்கவே முடியாது நண்பர்களே. இப்படி எத்தனையோ அடுக்கிட்டு போலாம். இங்கிட்டு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சமூக வலைதளங்களில் சமூக ஊடகங்களிலே சிக்கி சீரழிந்திருக்கக்கூடிய பிரச்சனைகளை, பெண்களிடத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வெளியிலே சொல்லுவதற்கு நான் கூசுகிறது. இருபத்தி ஏழு சதவீதம் பாலியல் வன்கொடுமைகள் தான் இருக்கிறது. அதற்கு காரணமாக இருப்பது அந்த அந்த மொபைலையோ அல்லது மொபைல் மூலமாக சமூக வலைத்தளம் மூலமாக கிடைக்கக்கூடிய ஆண் நண்பர்களை சரியாக கையாள தெரியாமல் அதிலே சிக்கிக்கொள்ளக்கூடிய பெண்களால் தான் இவ்வளவு பிரச்சனைகள். இந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் வலைத்தளத்துக்குள்ளே இருக்கிறது. நாம் இணைய உ- உலகத்திற்குள்ளே வாழுகிறோம். போய் அதை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்ற இந்த ஒரு அருமையான கருத்தை வலியுறுத்துவதற்கு வாய்ப்பு தந்த அத்தனை பேருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.